வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான இது. இங்கிட்டு பாருங்க, கப்பல் கிடக்கா, இங்கேயும் கப்பல் கிடக்கும், இங்கே கப்பல், அதுக்கப்புறம் வந்துடுறானா அந்த கப்பல் கிடக்கா. கப்பல் கிடக்கிற இடத்துல நாங்கள் வந்து இது எடுத்துகிட்டு இருக்கோம், சங்கு எடுக்கிறக்காண்டி இப்போ தண்ணிக்குள்ள இறங்க போகிறோம். எங்கள் பக்கத்தில் ஒரு கப்பல் வந்து வித்தியாசமாக போகுது பாருங்க. வித்தியாசமான கப்பல்னு சொல்கிறத விட நீர்மூழ்கி கப்பல் போகுது. அதை நான் காமிக்க பின்னாடி ஜூம் பண்ணி காமிக்க எந்த அளவுக்கு தெரியுது அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. இப்போ வந்து வள்ளத்துலேருந்து எல்லாருமே சங்கு எடுக்கிறக்காண்டி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எல்லாருமே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாமே சாப்பிட்ட தட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. கடலுக்குள்ளே இறங்கும்போது வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வந்து நம்ம வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். மாற்றணும்டா அந்த கைக்கு க்ளவுஸு இதெல்லாமே போட்டு தான் தண்ணிக்குள்ளே இறங்கணும். அந்த க்ரிப்பு எல்லாமே கிடைக்கணும்ல, அதுக்காக தான் இறங்குறாங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அப்படியே நான் காமிக்கேன் பாருங்க. ஒரு கப்பல் வர்றோம் பாருங்க, எவ்வளோ தூரத்துன்னு. இது வந்து நம்ம தூத்துக்குடி துறைமுகம் ஹார்பரு. இதில் வந்து வெள்ளை கலரில் தெரியுது, அது வந்து கோஸ்ட் கார்டு கப்பல் கிடக்கு. இன்னொன்று இந்த வர்றோம் பாருங்க, ஏதோ ஒரு பில்டிங் ஒன்று தண்ணிக்குள்ளே பாதி தூரம் முங்கி வந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி வந்துருக்கா. இன்னும் கொஞ்சம் இங்கே பக்கத்தில் இங்கே நெருக்கி தான் போகும். அது அது பக்கத்தில் வரையும் நான் கொஞ்சம் காமிக்கேன். எவ்வளோ தூரத்துலன்னு வந்துருக்குன்னு பாருங்க நீர்மூழ்கி கப்பல். இதுக்கு முன்னாடி வந்துருந்துச்சு நீர்மூழ்கி கப்பல், அப்பவும் நான் பார்த்துருந்தேன், நல்லா இருந்துச்சு. வித்தியாசமாக இருக்குங்க இது. மற்ற கப்பல்லாம் நம்ம பார்த்து பார்த்து நம்மளுக்கு வந்து பழகி இருக்கும். ஆனால் இந்த நீர்மூழ்கி கப்பல் இப்போ நாங்கள் பார்த்தது நேரில் பார்த்ததே இல்லை. நேரில் வந்து இந்த இப்படி தூரத்துலேருந்து பார்க்கும்போது வந்து செமையாக இருக்கும். நம்மளை வந்து பக்கத்துலலாம் போக விட மாட்டாங்க இந்த நீர்மூழ்கி கப்பல்கிட்ட. இன்னும் நெருங்கி வருவான் பாருங்க. அந்த கப்பல் எங்கே கிடக்கு, நம்ம எங்கே கிடக்குன்னு பாருங்க, தூரத்தை பாருங்க. இவ்வளோ தூரத்தில் கிடந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சம் நெருங்கி வரும்போது பார்க்கலாங்க நீர்மூழ்கி கப்பல். பார்க்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. எனக்கு சூப்பராக மனசுக்குள்ளே வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி இருக்குது, ஹாப்பியாகவே இருக்குது. இந்த நீர்மூழ்கி கப்பல் செம்ம ஸ்பீடாக வருதுங்க. நான் எங்கேயோ பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்சம் நேரம் நம்ம வாழ்க்கை எல்லாருமே தண்ணிக்குள்ளே இறங்கிட்டாங்க பார்த்தீங்களா. இறங்குனதுக்கப்புறம் நான் சரி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கேன். நம்ம பக்கத்தில் நெருங்கிட்டு இந்த நீர்மூழ்கி கப்பல். ஆனால் பக்கத்தில் கோஸ்ட் கார்டு கப்பல் கிடக்கு பார்த்தீங்களா. நம்ம யாரையுமே பக்கத்தில் விட மாட்டாங்க, நெருங்கி நம்ம போக முடியாது. எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா, ஏதோ ஒரு திமிங்கலம் போனால் எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருக்குது. செம ஆச்சரியமாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்க. நேரில் பார்க்கும்போது செம்மையாக இருக்குங்க. நல்ல ஸ்பீடில் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது வந்து சின்ன நீர்மூழ்கி கப்பல் தான் நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து செம பெருசு நீளமாக இருந்துச்சு. இது பெருசாக தான் இருக்கும், நீளமாக தான் இருக்குது, சரியா தெரிலண்ணா. அப்பா நம்ம வல்லம் ஆடிக்கிட்டே இருக்கா, அவளுக்கு காமிக்க முடிய மாட்டேங்குது.
சூப்பராக இருக்குல்ல. ஏதோ பாதி பில்டிங் தண்ணிக்குள்ள முங்கி போனால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் இது போய்கிட்டு இருக்கு. நம்ம என்னதான் கடல் மேலே கப்பல் வல்லம் போட்டு எல்லாத்தையுமே பார்த்துருந்தாலும் எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். என்ன ஒரு ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு நீர்மூழ்கி கப்பலுக்குள்ள நம்ம ஏறுறதுலாம் கஷ்டம் தான், ரொம்ப ரிஸ்க்கு தான். ஆனால் உள்ளே போய் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசைங்க. உள்ள அப்படி எப்படி தான் இருக்குது, என்ன தான் இருக்குது. ஏன்னா முன்னாடி கண்ணாடி கண்ணாடி எதுவுமே இருக்காது, வெறுமனே எக்கோ வச்சு தான் இந்த நீர்மூழ்கி கப்பலே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்கோ சிஸ்டம் மூலியமாக தான். எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்குது, எப்படிடா போவாங்க உள்ள ஃபுல்லாக இருட்டா இருக்குமே அப்படின்ட்டு. கண்ணாடி கண்ணாடி எதுவுமே கிடையாதுல்ல. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், ஒரு வாட்டியாச்சும் உள்ளே இறங்கி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. எங்கேயாச்சும் இந்த இது வச்சுருப்பாங்க, மியூசியம் மாதிரி வச்சுருப்பாங்க, அங்கே போய் ஒரு வாட்டியாச்சும் போய் எட்டி பார்த்துடணும். ஏன்னா இதுக்குள்ளே யா யாரையும் யாரையும் விட மாட்டாங்க, எதுவும் பார்க்கவும் விட மாட்டாங்க, நல்லாவே தெரியும். எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசா செம்மையாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குங்க இந்த கப்பல், நீர்மூழ்கி கப்பல். இப்போ வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல் வந்து ஏதாச்சும் ஒரு பார்டருக்கு போகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, அதை பற்றிலாம் தெரியாது. நம்ம ஊர்லேருந்து வெளியே போயிட்டு நாங்கள் எங்கள் வேலைகளை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த நீர்மூழ்கி கப்பல்லாம் என்னைய விட அழகாக சூப்பராக ரொம்ப பேர் வந்து காமிச்சிருப்பாங்க. இருந்தாலும் நான் கடலுக்குள்ளேருந்து ரன்னிங்கில் போகிறத காமிச்சிருக்கேன். ரொம்ப பேர் இந்த ஹார்பரில் உள்ளதெல்லாம் ரொம்ப பேர் எடுத்து வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் அங்கே போட்டிருப்பாங்க. நீங்கள் இந்த நீர்மூழ்கி கப்பலை ரன்னிங்கில் போகும்போது இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுன்னா சொல்லுங்கள். நம்ம படத்துலலாம் பார்த்துருப்போம்ல, நேரில் படத்துலலாம் அதே மாதிரி தான் இருக்குது. அப்பா, ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குங்க. ஆச்சி பிரம்மாண்டத்தோட ஒரு ஆச்சரியம் கலந்த மாதிரி கலந்த எப்படி இருக்கும், அதே மாதிரியாக தான் இருக்குது இது பார்க்கறதுக்கு. எனக்கு சைடுலேயும் ஏதோ எதழ் இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு எதழ் இருக்குமா இல்லை மூணு எதழ் இருக்குமா அப்படின்னு தெரியல. பின்னாடியும் சுழி விடுது, சைடுலேயும் சுழி விட்டுட்டு இருக்கு. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஆடதான் செய்யும். வல்லம் ஆடுற ஆட்டத்துக்கு என்னால் பொறுமையாக நின்று எடுக்கவே முடியாதுங்கிறேன். மேலே ஆட்கள்லாம் நிற்காங்க, எல்லாருமே நிற்காங்க. ஏ அப்பா சமலா. நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, இதெல்லாம் நேரில் பார்க்கணும், ஒரு அதிசயத்தெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கும். அதே மாதிரி தான் இதெல்லாம் ஒரு அதிசயம் தான் நீர்மூழ்கி கப்பல்லாம். எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்குங்க. அதாவது இன்னைக்கு தான் என்ன ஒன்பது ஒன்பது நாற்பது தான் ஆகுதுன்னா இறங்கி ஒன்பது நாற்பது.